இருக்கும். ஆனா உயிரை கொடுக்கிற உழைப்பு இவங்களோட ரத்தத்துல இருக்கு, இவங்களோட ஃபேமிலியில இருக்கு அப்படின்னு சொன்னா மிகையாகாது. தங்கலான் ஒரு பக்கம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு. ஆனா இந்த பக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா தன்னை செதுக்கி மெருகேத்தி ஒவ்வொரு கேரக்டர்ஸ்க்காகவும் தயார்படுத்திட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய ஆதித்யா வர்மா, மகான் அண்ட் இப்போ பைசன் படத்துடைய மாரி செல்வராஜ் சாருடைய அடுத்த பைசன் படத்துடைய ஹீரோ dhruv vikram அவர்கள் இங்க இருக்காங்க. அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கக்கூடிய இயக்குனர்கள், media, friends, a big hello. One second. Mari sir பற்றி என்கிட்ட நிறைய கதைகள் இருக்குது. அவரோட ட்ராவல் பண்ண, பைசனில் ட்ராவல் பண்ண ஜேர்னியில் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். ஆனால் அது அந்த மேடையில் பேச விரும்புகிறேன். வாழைங்கிற படத்தை நான் போன வருஷமே பார்த்துட்டேன். அண்ட் பார்த்ததுக்கப்புறம் மாரி சார் சொல்லியிருந்தார், இது அவரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம்னு. எப்படி ஒரு மனிதர் இவ்வளோ வலிகளையும் தாங்கி கொண்டு வாழ்க்கையில் கடந்து வந்தது நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா இந்த மாதிரி இத்தனை சோக நினைவுகளையும், சாரி, அதாவது அந்த மாதிரி விஷயத்த ஒரு படமாக இருக்கிறது வந்து ஒரு அசாத்தியமான விஷயம். ஏன்னா மீண்டும் மீண்டும் அந்த விஷயத்த திருப்பி போய் உணர வேண்டியதாக இருக்கும். அது எடிட்டில் இருக்கலாம், டைரக்ட் பண்ணும்போது இருக்கலாம். ஸோ அது ஒரு மிக கஷ்டமான விஷயம். அது பயங்கரமாக வலிச்சிருக்கும் சாருக்கு. ஸோ ஆனால் இருந்தாலும் அவரோட கதைகள், அவரோட மக்களோட கதைகள் அது எல்லார்ட்டையும் போய் சேரணுன்றதுனால அவர் இரவும் பகலும் பார்க்காம உழைக்கிறாரு. எல்லா படத்துலையும் அப்படி தான் உழைக்கிறாரு. ஸோ அவரை வாழ்த்த எனக்கு வயசு இல்லை. ஆனால் இருந்தாலும் ஹார்ட் ஒர்க் அண்ட் விடாமுயற்சி இந்த ரெண்டு விஷயம் வந்து நான் முதல்ல நேரடியாக பார்த்தது வந்து எங்கள் அப்பாட்ட, அதுக்கப்புறம் மாரி செல்வராஜ் சார்கிட்ட தான்.
Beautiful, beautiful.
so அது வந்து நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். And I love you so much sir. Thank you. நன்றி. Thank you.
I think நீங்கள் பேசும்பொழுது ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். அவரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸில் ஏதோ ஒன்று உள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. லாட் ஆஃப் எமோஷன்ஸ் அது கன்வே ஆகுற மாதிரி ஒரு ஃபீல். உங்களுக்கு என்ன தோணுச்சு இந்த vaazhai trailer பார்த்தபோது, வாழை பற்றி நீங்கள் படம் பார்த்தபோது?
அதாவது ட்ரெய்லர் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்து ஒரு வாழைத்தோப்பில் வேலை பார்க்குற ஒரு பையனாக இருந்துட்டு இவ்வளோ கனவுங்களை சுமந்து அதுக்கப்புறம் சென்னை வந்து கஷ்டப்பட்டு ஜெயிச்சு இங்கே வந்து உட்காந்துருக்கிறாருன்னா அதுக்கு மெயின் காரணம் வந்து அவரோட உழைப்பு தான், அவர் தன்னம்பிக்கை தான், விடாமுயற்சி தான். ஸோ அவர்கிட்ட நான் நிறைய விஷயம் கற்றுருக்கேன். நான் அவர்கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், அவர் எனக்கு ஒரு அப்பா மாதிரி, ஒரு அண்ணன் மாதிரி, ஒரு குரு மாதிரின்ட்டு. ஸோ இங்கே நான் நிறைய விஷயம் சொல்லலாம், இருந்தாலும்
புரியுது.
அடுத்த படம் வரும்போது நான் கண்டிப்பாக பேசுவேன். அண்ட் ரஞ்சித் சார் ரொம்ப நன்றி, தங்கலான்காக ரொம்ப நன்றி.
நிச்சயமா.
இந்த மாதிரி ஒரு படத்துக்காக நான் ரொம்ப வெயிட் பண்ணியிருந்தேன் அப்பாவை பார்க்க. And thank you, thank you so much.
And all the best பைசன்காக.
Thank you, thank you.
Thank you.